கல்வி மற்றும் கல்வி உரிமை சட்டம் ஆகியவற்றை பற்றிய முழுமையான ஒரு புரிதல் இல்லாத சூழல். கல்வி உரிமை சட்டம் நடைமுறைக்கு வந்த 2010-லிருந்தே அத்தகைய சூழலை நம்ம பார்க்குறோம். ஒட்டுமொத்த கல்வி உரிமை சட்டத்தையுமே தனியார் பள்ளியில் குறைந்தபட்சம் 25% மாணவர்களை சேர்க்கக்கூடிய பிரிவு 12(1)(c) சுற்றியே அந்த விவாதம் நடக்கிறதே தவிர, கல்வியை அரசு தன் பொறுப்பிலே கொடுக்க வேண்டும் என்கின்ற கல்வி உரிமை சட்டத்தின் நோக்கம் பிரதானமான விவாதத்திற்கு வரவில்லை. கல்வி உரிமை சட்டத்தினுடைய நோக்கத்தை முழுமையாக நாம் புரிந்து கொண்டு சட்டத்தின் ஒவ்வொரு பிரிவாக நாம் பார்த்தோமேயானால், இந்த சட்டம் மிக தெளிவாக அரசு அனைத்து குழந்தைகளுக்கும் கல்வி கற்கக்கூடிய வாய்ப்பை சம அளவில் உருவாக்கி தர வேண்டும் என்று சொல்கிறது. கல்வி உரிமை சட்டத்தின் பகுதி 2 பார்ட் 2ல செக்ஷன் 8 இருக்கு. அந்த பார்ட் 2 செக்ஷன் 8 ஒரு பெரிய அளவிற்கு விவாதிக்கப்படலை. அந்த பிரிவு 8 என்ன சொல்லுதுன்னா, சட்டப்பிரிவு 8 என்ன சொல்லுதுன்னா, அரசு தன்னுடைய பள்ளிகளின் வாயிலாக, அரசு தன்னுடைய பள்ளிகளின் வாயிலாக என்று சொன்னால் அரசு நேரடியாக நடத்துகிற பள்ளி மற்றும் அரசுடைய மானியத்தில் உதவியில நடக்கக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளிகள், இந்த இரண்டு பள்ளிகள் மூலமாக அரசு கல்வியை கொடுக்கணும். அவ்வாறு அரசு கல்வியை கொடுக்க முன்வருகின்ற போது பெற்றோர்கள் அரசு பள்ளியில் சேர்க்காமல் அந்த பகுதியில் இருக்கிற வேறு பள்ளிகளில் சேர்ப்பார்களே ஆனால் அத்தகைய பெற்றோர்கள் கல்வி கட்டணத்தை அரசிடம் கோர முடியாதுன்னு செக்ஷன் 8 தெளிவுபட சொல்லியிருக்கு. தமிழ்நாடு அரசிடம் நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னு கேட்டா, நீதி கட்சி ஆட்சி தொடங்கிய 1920களில் இருந்தே தமிழ்நாட்டிலிருந்து ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்க பள்ளி அப்படின்ற ஒரு நிலையை நாம உருவாக்க தொடங்கிட்டோம். கர்ம வீரர் காமராஜர் காலத்துல ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்க பள்ளி, 3 கிலோமீட்டருக்கு ஒரு நடுநிலை பள்ளி, 5 கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை பள்ளின்ற வரைக்கும் கூட தமிழ்நாடு பல முன்னேற்றங்களை அடைந்தது. மதிய உணவு கொடுத்திருக்கோம், சீருடை கொடுக்கிறோம், இன்னும் பல்வேறு கல்விக்கு தேவையான வசதிகள் எல்லாமே அரசு கொடுக்குது. அதை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு இன்றைய தேதியில காலை உணவும் கொடுக்குது, மதிய சத்துணவு கொடுக்குது, சீருடை குறிப்பேடுல இருந்து எல்லாம் கொடுக்கறதோட குழந்தைகளுக்கு மிக தேவையான கல்வி சுற்றுலா கூப்பிட்டு போறாங்க. அது உள்ளூர்ல தொடங்கி அகில இந்திய அகில உலகத்தில் இருக்கிற பல பகுதிகளுக்கு கூட இந்த கல்வி சுற்றுலா தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு பள்ளி மாணவர்கள் அழைத்து செல்லப்படுகிறார்கள். அப்ப இந்த வசதி எதுவுமே 12(1)(c) சேர்ற குழந்தைகளுக்கு இல்லைன்றதை நம்ம உணர வேண்டியது இருக்கு. பேராசிரியர் அமிர்தியா சென் அவர்கள் கல்வி உரிமை சட்டத்தின் மீது ஒரு விவாதத்தை வைக்கும் பொழுது, விமர்சனத்தை வைக்கும் பொழுது, மிக முக்கியமான விமர்சனமாக 2010 அவர் வைத்த விமர்சனம் என்னன்னு கேட்டா, நியூட்ரிஷன் காம்பனன்ட் இல்லாம குழந்தைகளுக்கு சத்தான உணவு கொடுக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்காமல் கல்வி உரிமை என்று எப்படி ஒரு உரிமையை பற்றி ஒரு சட்டம் பேசும்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை எழுப்பியிருக்கு. ஆக ஒரு குழந்தைக்கு சத்துணவு என்பது ரொம்ப முக்கியமானது. ஆனா 12(1)(c) தனியார் பள்ளியில சேர்த்திருக்கோமே இந்த 15 ஆண்டு காலமாக, அந்த குழந்தைகளுக்கு காலை உணவும் கிடையாது, மதிய உணவும் கிடையாது. அந்த குழந்தைகளுக்கு கல்வி கட்டணம் மட்டும்தான் அரசு கட்டுதே தவிர மற்ற எல்லா விஷயங்களும் அந்தந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள் தான் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருக்கு. அது குறித்த தெளிவு கூட பல்வேறு பெற்றோர்களுக்கு கிடையாது. ஃப்ரீ அண்ட் கம்பல்சரி எஜுகேஷன்னா எல்லா செலவையும் உள்ளடக்கியதா அல்லது வெறும் கல்வி கட்டணம் மட்டுமா அப்படின்ற தெளிவு கூட இதுவரைக்கும் இல்லாமலே தான் நாங்கள் 12(1)(c) சேர்க்கணும் அப்படின்ற கோரிக்கை எழுந்துகிட்டே இருந்தது. தனியார் பள்ளியில ஒரு குழந்தையை சேர்த்து கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் சேர்க்கப்பட்ட குழந்தை என்ற காரணத்தால அந்த குழந்தைக்கு மட்டும் நாங்க மதியில உணவு கொடுக்கிறோம்னு சொன்னா சற்று நாம் குழந்தையினுடைய உளவியல் பார்வையிலிருந்து இந்த சிக்கலை அணுகி பார்க்கணும். ஒரு வகுப்புல 30 குழந்தை இருக்கிறாங்க. 22 குழந்தைகளுக்கு அவங்கவுங்க வீட்டில இருந்து அவங்க அம்மா சமைச்சு கொடுக்கக்கூடிய உணவை எடுத்துட்டு வருவாங்க. 8 குழந்தைக்கு மட்டும் நீங்க கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் சேர்ந்த குழந்தை, எனவே அரசு கொடுக்குது அல்லது பள்ளிக்கூடம் கொடுக்குதுன்னு சொன்னா அந்த 8 குழந்தைங்க உணவை தொடுமான்றது தான். அவங்களுக்கு என்னுடைய ஃப்ரெண்டுக்கு அவங்க அம்மா கொடுக்குறாங்க, அப்ப எனக்கு அப்ப ஒரு மிகப்பெரிய உளவியல் பிரச்சனையாக அங்க மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதுலெல்லாம் எந்த தடையும் கிடையாது. எனவே SC, ST, BC, MBC, BC முஸ்லீம் எந்த பிரிவாக இருந்தாலும் அவர்கள் எந்த பள்ளியில் சேருவதற்கோ அவங்க சொந்தமான விருப்பத்தில் அவங்க சேரலாம். அதற்கான கட்டணத்தை அவங்களே கட்ட வேண்டியதுதான். அவ்வாறு கட்டக்கூடியவர்களுக்கு அவங்கவுங்க நலத்துறையின் கீழே எத்தகைய இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலான உத்தரவாதத்தை அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கோ அந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் கல்வி ஊக்கத்தொகை, உதவித்தொகை ஆகிய கிடைக்கும். அதற்கும் இந்த 12(1)(c)க்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நாம அரசு கிட்ட கேட்கறதெல்லாம் 12(1)(c) நீங்க தனியார் பள்ளியில அரசே முன்முயற்சி எடுத்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
அரசினுடைய கடமை அரசு பள்ளியை வெற்றிகரமாக நடத்துறது தான். அரசு தன்னுடைய பள்ளிகளை மிகச்சிறப்பாக நடத்த முடிந்ததுனால்தான் உங்களால் வீர முத்துவேலை உருவாக்க முடிந்தது, உங்களால் மயில்சாமி அண்ணாதுரையை உருவாக்க முடிந்தது. இன்றைக்கு பல இஸ்ரோ விஞ்ஞானிகள் கிட்டத்தட்ட 25 பேர் அழைத்து தமிழ்நாடு முதலமைச்சர் கூட பாராட்டினார்களே, அவர்கள் எல்லாம் எங்க இருந்து வந்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஆக சமூகத்தினுடைய மேம்பாட்டிற்கு, நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு, நாட்டினுடைய விஞ்ஞான வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்களிப்பை ஆற்றிக்கூடிய யாருன்னு கேட்டா ஒரு சமூக பொறுப்போடு வளரக்கூடிய அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்கள் என்கின்ற அடிப்படையில். அதற்கு காரணம் ஒரு கண்ணியமிக்க ஒரு குழந்தை பருவமோ ஒரு ஜனநாயக உணர்வை குழந்தை பருவத்திலே குழந்தைகளுக்கு ஊட்டி விடுகிறோம் என்பதனாலும், கல்வியினுடைய ஆழத்தை அந்த குழந்தை புரிந்து கொள்கிறது என்பதனாலும் அந்த குழந்தைகளால் சமூக மேம்பாட்டிற்கு பங்களிப்பு செய்ய முடிகிறது. எனவே தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் வைக்கும் கோரிக்கை இதுதான். அரசு பள்ளியில் ஏற்கனவே 3,20,000 பேரை சேர்த்திருக்கிறதாக தமிழ்நாடு அரசு இந்த வருஷம் சொல்றாங்க. இது தானாக பெற்றோர்கள் வந்து சேர்ந்தது. ஆசிரியர்கள் மற்றவர்கள்லாம் போயிட்டு பெற்றோர் கிட்ட இந்த பக்கம் பள்ளி இருக்கு, பள்ளியில் இந்த வசதிகளா இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. பெற்றோர்கள் நம்பி சேர்த்திருக்கிறாங்க. அப்ப பெற்றோர்கள் எந்த நம்பிக்கையில சேர்த்திருக்கிறாங்க? அரசு என் பிள்ளைகளுக்கு வகுப்புக்கு ஒரு ஆசிரியர் கொடுப்பாங்க, அரசு என் பிள்ளைகளுக்கு வந்து பாடத்துக்கு ஒரு ஆசிரியர் கொடுப்பாங்க, உடற்பயிற்சி ஆசிரியர் கொடுப்பாங்க, நூலகர் கொடுப்பாங்க, இப்படி என் பிள்ளைக்கு தேவையான எல்லா வசதியும் கொடுப்பாங்க, காலை உணவு கொடுப்பாங்க, மதிய உணவு கொடுப்பாங்க. அதெல்லாம் இல்லாம அந்த பிள்ளைகளுடைய உயர்கல்விக்கும் அந்த பிள்ளைகளுடைய கல்வி மேம்பாட்டிற்கும் அரசு எல்லா வகையும் உதவும்னு சொல்லி தான் சேர்த்திருக்காங்க. எனவே அதற்கு முழுமையாக பணத்தை செலவு பண்ணணும்னு சொன்னா தனியார் பள்ளியில கொண்டு போய் மாணவர்களை சேர்ப்பதற்காக பல்லாயிரம் கோடி ரூபாய் நீங்கள் செலவு செய்வதை தவிர்த்துவிட்டு அந்த பணத்தை முழுமையாக நீங்க வந்து அரசு பள்ளிகளுக்கு செலவு செய்து அரசு பள்ளியில சேர்ந்திருக்கிற அந்த மாணவர்களை வலுப்படுத்த வேண்டும். சேராத மாணவர்களையும் அரசு பள்ளியில் சேர்த்து ஒரு கண்ணியமிக்க குழந்தை பருவத்தை அனைத்து குழந்தைகளுக்கும் உதவணும், உத்தரவாதப்படுத்தணும் என்பதுதான் நாங்கள் தமிழ்நாடு அரசை கேட்கிறோம். இதை செய்தியாளர் சந்திப்பின் வாயிலாக மக்களுக்கும் அரசுக்கும் ரெண்டு பேருக்கும் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். மக்கள் தனியார் பள்ளியை போய் நாடுவதற்கு பதிலாக தனியார் பள்ளியில சேர்த்தாலே பெரிய அளவுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நினைக்கிறாங்க. தனியார் பள்ளியில டெக்ஸ்டில் இருக்கிற விஷயத்தை, பாட நூல்ல இருக்கிற விஷயத்தை குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க. பாட நூல்ல இருந்து கேள்வி கேட்டா அந்த குழந்தைகளை எழுத வைக்கிறாங்க. அதுல 100க்கு 100 மார்க் எடுக்க வைக்கிறாங்க. அதை தாண்டி ஜனநாயக விழுமியங்களை பற்றி சொல்லி கொடுத்திருக்கிறாங்களா? சமூக பொறுப்பு மிக்கவர்களாக வாழ்வதற்கு சொல்லி கொடுத்திருக்காங்களா? வாழ்க்கைக்குண்டான சவால்களை எதிர்கொள்வது எப்படி என்று அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு பயிற்சி இருக்கான்னு கேட்டா இது எதுவுமே தனியார் பள்ளியில கிடையாது. எனவே தனியார் பள்ளின்றது பிராண்ட் நேம்ல தான் இயங்குது. ஒரு பிராண்ட் நேம் இருக்கிறனால இந்த ஸ்கூல்ல சேர்த்தா தனக்கு ஒரு கௌரவம்னு நினைக்கிறாங்க.
எனவே அவ்வாறு நினைக்காமல் கல்வியின் நோக்கம் ஒரு மனிதனை நல்ல மனிதனாக மாற்றுவது, சிறந்த மனிதனாக மாற்றுவது, to make a human a better human அப்படின்றது தான் ஒரு கல்வியினுடைய நோக்கமாக இருக்க முடியும். அந்த நோக்கம் சாத்தியப்படணும்னா என் புள்ள இன்னொரு பிள்ளையோட படிக்கும் பொழுது எந்த விதமான ஏற்றத்தாழ்வையும் அந்த குழந்தை வந்து மனதார உணரக்கூடாது. அப்போ ஒரு பாகுபாடு அற்ற ஒரு கல்வியை அரசால் கொடுக்க முடியும். அரசு பள்ளியில் சேர்த்த பிறகு அரசு பள்ளியில் குறைகள் இருக்குன்னு சொன்னா நம்மால் போராட முடியும். நமக்கு வந்து சைல்டு வெல்ஃபேர் ஆபீசர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறார், child protection officer juvenile justice கீழே இருக்கிறார், கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் இருக்கிறார், மாவட்ட கல்வித்துறை அதிகாரிகள் இருக்கிறாங்க. இப்ப தமிழ்நாடு மாணவர் பெற்றோர் நலச்சங்கம் திரு தேவேந்திரன் அவர்கள் பல்வேறு தனியார் பள்ளிகள் உட்பட பல்வேறு பள்ளிகளில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் பற்றி தொடர்ந்து முறையிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பொள்ளாச்சியில் வந்து மாணவர்கள் உரிமைக்கான கூட்டணின்னு வச்சிருக்கிறாங்க. அந்த கூட்டணியிலிருந்து வலுவான இயக்கங்களை அவங்க வந்து நடத்திட்டு இருக்காங்க குழந்தைகளோட நலன் சார்ந்து. எனவே இத்தகைய அமைப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். மாணவர் சங்கம் உறுதுணையாக இருக்கும், ஆசிரியர் சங்கம் உறுதுணையாக இருக்கும். அரசு பள்ளியில் சேர்த்த பிறகு அரசு பள்ளியில என்னெல்லாம் விரும்புறாங்களோ பெற்றோர்கள் அதை கேட்க முடியும். அதையெல்லாம் கடந்து அரசு பள்ளிகளை ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டின்னு இருக்கு, SMC கமிட்டின்னு இருக்கு. இப்ப கூட 3ஆம் தேதியோ ஏதோ ஒரு தேதி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்கு தேர்தல் நடத்த சொல்லியிருக்கிறாங்க. அப்ப ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டிக்குள்ள அந்த பெற்றோர்கள் போக முடியும். அந்த பெற்றோர்கள் எனக்கு ஆசிரியர்கள் வேண்டும், நிரந்தர பணியிடம் வேண்டும் கேட்கிற உரிமை அவங்களுக்கு இருக்கு. அப்ப நமக்கு உரிமை இருக்கும் பொழுது நாம வரியும் கட்டுறோம்னு சொல்லும் பொழுது, அப்போ அமெரிக்காவில் இந்த ஒரு சிஸ்டம் இருக்குன்னா அதை நம்ம பாராட்ட தெரியுது, இங்கிலாந்துல இப்படி ஒரு சிஸ்டம் இருக்குன்னா நமக்கு பாராட்ட தெரியுது, பின்லாந்தை பாராட்ட தெரியுது. ஆனா தமிழ்நாட்டில் இந்தியாவில் அப்படி ஒரு சிஸ்டம் இருக்குன்னா அந்த சிஸ்டத்துக்குள்ள நாம ஏன் வந்து அத்தகைய ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது? எனவே பெற்றோர்கள் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில தங்கள் குழந்தைகளை சேர்ப்பதற்கு முன்வர வேண்டும். மகிழ்ச்சியோடு ஒரு குழந்தை பருவத்தை அது வந்து அவங்க குழந்தைக்கு உத்தரவாதப்படுத்தும். அரசு பள்ளியில் அரசு உதவி பெறும் பள்ளியில் சேர்த்து அந்த குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.